கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் இந்தியாவின் இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தியின் நூற்றி முப்பத்தோராவது பிறந்தநாள் விழா கோவை சிவானந்தா காலனி பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவை வழக்கறிஞர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். மேலும் இந்திரா காந்தி அம்மையாரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். மற்றும் இந்திரா காந்தி அம்மையாரை போற்றும் விதமாக கோஷங்கள் எழுப்பி கட்சியினர் அவர்களது அன்பை வெளிப்படுத்தினார்கள். இதில் ஆர் கே வி ரவி, சங்கனூர் ஸ்ரீதரன், ராஜமாணிக்கம், பறக்கும் படை ராஜ்குமார், அமுல்ராஜ் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் என் கந்தசாமி மற்றும் பி எஸ் சரவணகுமார், கோவை செல்வம், ஹரிஹரசுதன், அழகு ஜெயகோபால், மகேஷ்குமார், ஏ எஸ் சங்கர், பழையூர் செல்வராஜ், பாசமலர் சண்முகம், கணபதி அசோக்குமார், கோவை ரமேஷ், பாலச்சந்தர் சிவ ஐயப்பன், பாஸ்கர், சவுந்தர், லூ தளபதி ரசிக், சாய் சாதிக், பாலாஜி, குணசேகரன், வழக்கறிஞர் பத்மநாபன், ரத்தினபுரி ரவிச்சந்திரன், தனபால் சந்திரசேகர், தாமஸ்,தளபதி மணி,பரமசிவம் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ். தலைவி அன்னை சோனியா காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ்.
அண்ணா வாங்க வாங்க.
அன்பே வா அன்பே.
கொஞ்சம் லாங் போயிரு நீங்க போன.
ஒரு நாள் கொஞ்சம் சாப்பிட்ட ஒன்றும் ஆகாது. அப்படியே பின்னால் போயிருப்பா.
கொடுங்க தண்டபாணி, தண்டபாணி வாங்கி வாங்கி தண்டபாணி.
கொடுங்க கொடுங்க.
இல்ல இல்ல விட மாட்டேன்.
அண்ணா கொஞ்சம்
எடுத்துக்கலாம் செல்ஃபிங்க. இப்போ இப்படி வாங்க ஒரு நேரம்.
சோனியா காந்தி.